உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதம் நாலாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா சார் யாருக்கு சந்திராஷ்டமோ இதை கரெக்டா சொல்லிடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் தின ராசி பலன். இன்றைய தினம் சந்திரன் அஸ்த நட்சத்திரத்துல இன்னைக்கு முழுதுமே சஞ்சாரம் செய்ய போறார். அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஆறு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடங்கள் முதல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை. சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்று மகா சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு மாலை நேரத்துல விநாயக பெருமான வழிபாடு செய்யறதும், மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாடலை காதுகளால் கேட்கறதும், வக்ரதுண்ட மகாகாயாங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கறதும், விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்படிங்கிற நம்ம ஃபேவரட்டான அந்த விநாயகரோட ஸ்துதியை சொல்றதோ கேட்கிறதோ உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். மாலை ஆறு மணிலேருந்து ஆறு முப்பதுக்குள்ள சந்திர பொழுது ஆரம்பிக்கிற நேரத்துல விநாயக பெருமான வழிபாடு செய்து சங்கடகர சதுர்த்தியை உங்க சங்கடத்தை நீங்க தீர்த்துக்கங்க. இந்த சந்திராஷ்டமத்திற்கு ரொம்ப பெரிய ஒரு உபாயமா இருக்கும். இப்படி சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் போட்டி போட்டா போட்டி, நீ சவுண்டு ஜாஸ்தி சொல்றியா நான் சவுண்டு ஜாஸ்தி போடுறேனா அப்படின்னு சவுண்டா பேசுறது, த கன்விக்ஷன் கன்விக்ஷன் அதாங்க ஒத்துக்க வைக்கிறது அப்படின்னு. நீ ஒத்துக்க வைக்க முடியாம போராட வேண்டிய தருணங்கள் இருக்குன்னா பாத்துக்கங்களேன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு யாராவது ஒருத்தரை பார்த்தாவது இந்த சொல் பேச்சு கேட்குற பழக்கம் கிடையாதா அப்படின்னு ஒத்துக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படணும். அங்க சேர்ந்து போகலாம், அங்க பண்ணிட்டு வரலாம், இங்க சேர்ந்து இருக்கலாம், ம்ஹும் ஒத்தே வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான். இந்த ஒத்தா சொத்தா கெத்தா அப்படின்லாம் பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இதிகாசங்கள், புராணங்கள், இதுல இருந்தெல்லாம் ரெஃபரன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு ராமாயணமோ மகாபாரதமோ இருக்கும். இன்னைக்கு அந்த ராமாயணமோ மகாபாரதமோ ஆரம்பிச்சிடும் அப்படின்னா பார்த்துங்க, அதாங்க சின்ன சின்ன சண்டை அப்படிங்கிறதெல்லாம், பங்காளி சண்டை அப்படின்னு, அப்புறம் அண்ணா தம்பி ஒத்துமை, சகோதர சகோதரி ஒற்றுமை, சகோதர சகோதரி வேற்றுமை அப்படிங்கலாம். ராமருக்கு லட்சுமணனா இருக்கக்கூடாதா? அதே மாதிரி தம்பிக்காரங்க கேட்பாங்க, ஏன் பலராமருக்கு கிருஷ்ணரா நீ இருக்கக்கூடாதா அப்படின்னு. ஆனா ரெண்டு அவதாரத்திலையுமே மகாவிஷ்ணு தானே பேர் வாங்கினாரு. அந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டு அவதாரத்திலையுமே ராமாயணமா இருந்தாலும் சரி மகாபாரதமா இருந்தாலும் சரி, நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா குடும்ப உறவுகள் ஆரோக்கியமா இருக்கும். அண்ணா தம்பி சகோதர சகோதரிகளை எதிர்த்து பேசாத ஒரு திருநாளாக இன்னைக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது பெரிய சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டிராவல், இந்த மைக்ரேஷன் மைக்ரேஷன் என்னங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தான், இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்டுன்னா பார்த்துக்கங்களேன், இந்த கெத்தான வண்டி, ரேஞ்சான வாகனம், பா இவ்வளோ இவ்வளோ நல்லா ஜாலியாக ட்ராவல் பண்ண முடியும்னு நினைக்கல அப்படின்னு இந்த ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணுறது, அதே மாதிரி ரேஞ்சான வாகனங்கள் அப்படின்னு வாகன பிரயாணங்கள் சௌக்கியம் சந்தோஷம் தர வேண்டிய தருணம். ஃபுட்டு, ட்ராவல், அகாமடேஷன். அப்புறம் வெள்ளிக்கிழமைல ட்ராவல் பிளான்லாம் இருக்குல்ல, டிக்கெட்ஸ் எல்லாம் பக்காவாக கன்ஃபார்ம் ஆகும். இந்த சேர்ந்து போகலாம், சேர்ந்து சாப்பிடலாம், அட அதுதாங்க இந்த பிக்னிக்கு பிக்னிக்கு அடடடா அப்படின்னு. பிக்னிக்கு டைம் இல்லை, காதலிக்க நேரம் இல்லையா, இந்த காதலிக்க நேரம் இல்லை படத்துல வர பிக்னிக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. அதுவும் நம்ம பாலையா சொல்றப்ப அந்த பிக்னிக்கு பிக்னிக்குங்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் மிதுனராசி நேயர்களின் வீட்டு கதவை தட்டும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எனக்கும் இந்த பிக்னிக்லாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டு. டிராவல் நிச்சயமா சக்சஸ் தரும். ஆனா கொஞ்சம் எக்ஸஸா பே பண்ற மாதிரி இருக்கும், விரயங்கள் இருக்கும். பணம் கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க. இந்த ஃபோன்ல கூகுள் பே பண்ணிடுறேன், இந்த இதுல நான் பேமெண்ட் அனுப்பிச்சிடுறேன், இந்த ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன் அனுப்பிச்சிடுறேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. கையில கொஞ்சம் வச்சுக்கோங்க. அப்புறம் பணத்துக்கு தட்டுப்பாடு, திண்டாட்டம், இந்த வித்ட்ரால் வித்ட்ரால்ங்கிறதுல பெரிய சிக்கல் வந்துடும். எப்பவுமே இந்த டெக்னாலஜியை நம்பி இருக்கிறது நல்லது. இன்கேஸ் டெக்னாலஜி வேலை செய்யலைங்கிறப்ப டக்குன்னு கையில இருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்தவங்க கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குற மாதிரி நிலைமைங்கிறது ஆயிரும் கடகராசி நேயர்களே. இந்த அடுத்தவங்கள்ட்ட கேட்டு வாங்குற சங்கடம் நமக்கு தேவையா? இல்லையே, நம்மளே பண்ணிக்கலாம்ல. அப்ப டெக்னாலஜியை ரொம்ப நம்பி இருக்காம முன்கூட்டியே கொஞ்சம் வித்ட்ரால் பண்ணி வச்சுக்கிறதும், நேரம் செலவழிச்சு அட ஏடிஎம் பக்கத்துல தானே இருக்கு, கொஞ்சம் வண்டி எடுத்து தான் போயிட்டு வாங்கலாம் வெளியில. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணத்தை கொடுத்து சந்தோஷத்தை, சுகத்தை, சௌக்கியத்தை அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். அப்போ நல்ல ஒரு service centre, hair styling centre, beauty centres, உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்படக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறத ஆன்லைனில் புக் பண்ணுறது, ஆப்பில் புக் பண்ணுறது, ஆன்லைனில் ஆர்டர் போடுறது, ரிசர்வ் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு, உங்களுடைய அனுபவம் ரொம்ப பக்காவாக இருக்கும் அப்படின்னா பார்த்துக்கோங்க. எப்பவுமே நம்ம ஸ்டைலாக டேங்கை ஃபுல் பண்ண தான் சொல்லுவோம். எரிபொருள், பெட்ரோல், டீசல், எண்ணெய் பொருட்கள். ஆமாம் சார், வறுத்தெடுக்க எண்ணெய் பத்தல அப்படின்னு, எண்ணெயை வறுத்துடாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சிநேகிதர்கள், சிநேகிதிகள் ஒன்றா இணைய வேண்டிய நிலை. அடுத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி சந்தோஷப்பட வேண்டிய தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். பட்ட பாடி யாவுமே பாடம் தானடானா உங்களுடைய அனுபவம் தான் இன்னைக்கு கை கொடுக்கும். உங்களுடைய படிப்பறிவு, உங்களுடைய அனுபவ அறிவு பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை ஐயா ரெஸ்ட்டு தான், ஐயா லீவு தான். ஆனால் வீட்டில் வேலை இருக்குது, துடைக்கணும், கிளீனிங்கு, வாஷிங்கு, வாஷ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். அடுத்தவங்களை எதுவும் வாஷ் பண்ணாமல் இருந்தாலே போதும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ ரெஸ்ட்டுங்கிறது நிச்சயமாக இருக்காது. கூட்ட நெரிசல், நான் தான் கடைக்கு போகணுமா, நான் தான் பொறுப்பாக எடுக்கணுமா, ஏன் நீங்கள்லாம் போயிட்டு வர மாட்டீங்களா, நீங்கள்லாம் செய்ய மாட்டீங்களா, இந்த விநியோகஸ்த உரிமைங்கிறதெல்லாம் இன்னைக்கு இருக்காது. நீங்கள் தான் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு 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 ஆர்டரை புக் பண்ணுறது, அண்ணே போட்டு வச்சிருங்க வந்து வாங்கிக்கிறேன், நாங்கள் வெயிட்லாம் பண்ண மாட்டோம், கியூலெல்லாம் நிற்க மாட்டோம். ஆனால் கூட்ட நெரிசலில் நிற்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்காக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிளீனிங்கு, வாஷிங்கு, சோஃபா, முதுகு வலிக்குது சார், மொட்டை மாடியில் போய் துணி எடுத்துகிட்டு வரணுமா, இந்த இங்கே போய் இந்த பொருள்லாம் நானே எடுத்துகிட்டு வரணும்னா பார்த்துக்கங்களேன். நம்ம வீட்டு வேலை அப்புறம் நம்ம தானே செய்யணும். டில்லிக்கு ராஜாவாக இருந்தாலும் பள்ளிக்கு பிள்ளை தானே கன்னிராசி நேயர்களே. அப்போ பாட்டி சொல்லை தட்டாதே. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் அலைச்சல், single man single woman, one man army, one woman army அப்படிங்கிறதெல்லாம் பெரிய. அட நீங்க சிங்கம்ங்க, நீங்க சிங்கிளாக தான் வருவீங்க. நான் சிம்மம்னு சொல்லலை, சிங்கம்னு தான் சொன்னேன். ஓராளா நின்று எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டிய தருணங்கள். குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, அப்பாயின்மெண்ட்ஸ், மீட்டிங்ஸ், கான்ஃபரன்ஸ், டிஸ்கஷன், அப்பா நான் ஒரு ஆளாவே எல்லாத்தையும் சுமக்க வேண்டியதாக இருக்குது சார். காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்கும். துலாம் ராசினியர்கள் நீங்கள் காய்க்கிறீங்க. இன்னைக்கு சின்ன கல்லால லேசா அப்படி அடிச்சு பார்ப்பாங்க, எதுக்கு, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கறதுக்கு தான். அப்போ உங்க தலையில தான் எல்லா வேலையும் கட்டுவாங்க, எல்லா பொறுப்பையும் கட்டுவாங்க. இந்த இன்சார்ஜு இன்சார்ஜு நீங்க தாங்க இன்னைக்கு இன்சார்ஜு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதாங்க பொறுப்பை சுமந்தீர்கள் அப்படின்னு போச்சுரா, பட்டமும் பதவியும் எனக்க, இப்ப நான் தான் இந்த முள் கிரீடத்தை சுமக்கணுமா அப்படிங்கிற தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. அதாங்க danger danger, hidden cost, S T D number, extra number, சுச்சோ செலவு வச்சுட்டாங்களே. அது மாதிரி நம்ம எப்போவுமே ஒரு கிலோ வாங்கினா ஒன்றரை கிலோ வாங்குறாள், அரை கிலோ வாங்கினா முக்கால் கிலோ வாங்குறாள். நம்ம எப்பவும் கூட தான் போவோம். நமக்கு இந்த குறைச்சி வாங்குறதுங்கிற பழக்கமே தெரியாது. ஆமாம் சார், ஆமாம் சார், கூட தான் வாங்கணும், கூட எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன் பாருங்க அப்படின்னு இந்த கைப்பையி யார்கிட்டயாவது கேட்டு வாங்குறது, பேக் பண்ணுறது, பார்சல் பண்ணுறது, பொட்டலம் கட்டுறது, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்ததுன்னா அதை விட்டுட்டு வர மனசு வராது. சார் பார்சல் கட்டுங்களேன் அப்படின்னு இந்த bakery items, sweet, snacks, coffee, tea. நமக்கு இந்த காஃபி டீல தான், காஃபி இல்லைன்னா நமக்கு தலைவலி வந்துடும், டீ இல்லைன்னா நமக்கு தலைவலி வந்துடும் அப்படின்னு. பேக்கரி ஐட்டம்ஸை அளவாக சாப்பிட்றது விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நெஞ்செரிச்சல், கரிச்சல் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஒன்றே ஒன்று, யாரையும் திட்டாமல் இருந்தாலே இன்னைக்கு நிறைய விஷயங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு நன்மை தரும். கொஞ்சம் அநியாயத்தை பொ பொறுத்துக்கணும். அக்கிரமத்தை கண்டா கண்ணை மூடிட்டு வரணும். நான் தட்டி கேட்குறேன், நான் எதிர்த்து கேட்குறேன், நான் காப்பாத்துறேன் அப்படின்னீங்கன்னா அப்புறம் உங்களை காப்பாத்துறதுக்கு யாராவது வரணும் விருச்சிகராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன். இன்னைக்கு எல்லாம் டயத்துக்கு செய்யணும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு, டைம் மேனேஜ்மெண்ட், ஐயோ கடிகாரத்தை வேற மூடி வச்சிருக்காங்களே, டைம் வேஸ்ட் ஆயிருந்தான் அப்படின்னு. இன்னைக்கு டைம் வேஸ்ட் ஆயிடும் தனுசு ராசி நேயர்களே. எந்திரிச்சதே லேட்டு, அச்சோ கொஞ்சம் அசந்தாச்சு, கொஞ்சம் தூங்கியாச்சு, அச்சோ அரை மணி நேரம் லேட்டு, ஒரு மணி நேரம் லேட்டு, நானே போறேன் அப்படின்னு வேக வேகமா வேக வேகமா அவசர அவசரமா காக்கா பரபர, கோழி பரபர, கொக்கு பரபர, ஞாயிற்றுக்கிழமை அதுமா பரபரன்னு தான் இருக்க வேண்டியதா இருக்கு. எல்லாரும் லீவ்ல ரெஸ்டா இருக்காங்க, ஆனா எனக்கு மட்டும் ஏது ரெஸ்ட்டு அப்படின்னு வலம் வர வேண்டிய தருணங்கள். நம்மளும் சும்மா இருக்கிற ஆள் கிடையாது. உட்கார்ந்த இடத்துலயே காரியம்லாம் சாதிக்க மாட்டோம். கொஞ்சம் ரவுண்ட் அடிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். கீழே போறது என்ன, வாரது என்ன, மேலே ஏறுறது என்ன, இறங்குறது, அதாங்க இந்த எஸ்கலேட்டர் எஸ்கலேட்டர், இந்த லிஃப்ட்டு லிஃப்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த அருணாச்சலம் படத்துல வர மாதிரி இந்த லிஃப்ட்டு மேலே போகுது, கீழே வருது, ரெண்டு பேரும் ஏறி ஏறி இறங்கலாம், இறங்கி இறங்கி ஏறலாம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நிறைய தடவை இறங்கி ஏறணும்னா பார்த்துக்கோங்களேன் தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பற்றி எனக்கும் லிஃப்டெல்லாம் உண்டு தானே, கண்டிப்பா உண்டு. வாழ்க்கையில லிஃப்ட் எடுக்கக்கூடிய தருணம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து. இன்னைக்கு நாலு பேராவது உங்களை காலையில நேரத்திலேயே விஷ் பண்ணி வணக்கம் சொல்லி பெரிய கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறத உங்களுக்காக கொடுப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, அனுபவம், புத்திசாலித்தனம், அதற்கான அதற்கான இடம், அதற்கான நேரம்ங்கிறது இன்னைக்கு நல்ல நிச்சயம் கிடைக்கும். எனக்கான மேடை இல்லையே, த லக்கு லக்கு, அது என்னங்க luck? Meeting point of prepared mind and the given opportunity. உங்க மைண்டு ப்ரிப்பேர் ஆகி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சுன்னா அதுதான் லக்கு. அந்த அதிர்ஷ்டம் இன்னைக்கு வேலை செய்யும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவங்க கிட்ட நல்ல கலந்துரையாடல்கள், சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய நிலை. நல்ல இந்த பச்சை பசேர்னு பசுமையா இருக்க வேண்டிய இடங்கள், நீர்நிலைகள், இங்கெல்லாம் ரவுண்ட் அடிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும்.
வந்த பாதையை திருப்பி போக வேண்டிய அமைப்பு இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக. என்னங்க ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், சுத்திக்கிட்டே இருக்கிறோம், ஒரே இடத்துலயே சுத்திட்டு இருக்கோம். கிரகம் ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்குல்ல, அப்ப நீங்களும் இன்னைக்கு ஒரே இடத்துல தான் சுத்திட்டு இருக்கணும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கும் கொஞ்சம் சுத்தல்லாம் உண்டு தானே, தலை சுத்தல் இல்லாம இருந்தா சந்தோஷம் அப்படின்னு கேட்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு தலை சுற்றல் அப்படிங்கிறது இருக்காது. ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, பேசி என்னால ஒத்துக்க வைக்க முடியல, ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, ஒத்து போகலை அப்படின்னு. ஒத்து போகலைங்கிற விஷயத்துல ஒத்து போய் ஒத்து போகாம இருக்கணுங்கிறது இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கான அமைப்பு. சார் ஒத்து தானே, ஒத்து ஊதுற பழக்கம் எங்களுக்கு இல்லை சார், இன்னைக்கு கொஞ்சம் ஊதுங்க, அது ரொம்ப நல்லது, ஒத்து ஊதுங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, எல்லா கரையையும் கிளீனா வாஷ் பண்ண வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே மாதிரி கன்விக்ஷன் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். நீங்க தான் முடிவெடுக்கணும், நீங்க தான் டிசைட் பண்ணி சொல்லணும், என்ன மெனு, என்ன சாப்பாடு, என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத டிசைட் பண்ண வேண்டிய தருணங்கள். அடுத்தவங்களும் உங்களை கேட்டே இன்னைக்கு டிசைட் பண்ணுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல கலரு, லீவு தான், ரெஸ்ட் தான். ஆனால் இன்னைக்கு பொறுப்பு, வேலை பின்னி பெடல் எடுத்துருவீங்க. வேலை உங்களை பார்த்து பயப்படும்னா பார்த்துக்கங்களேன், அப்போ எந்த அளவுக்கு நீங்க டெரர் பீஸா இருப்பீங்க. எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்காக இந்த நல்ல ஸ்பிளாஷான கலர் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.